அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் தீ நட்பு. உரிநட்டு அரின் ஒருவும் ஒப்பிலார் கேண்மை பெறினும் இழப்பினும் என். சுயநலத்தின் காரணமாக நட்பு கொண்டு பிறகு பயன் இல்லை எனில் விட்டு விலகுவதும், உள்ள நட்பினால் பெறுகின்ற பயன் ஏது, இழப்பது என்பது ஏது? வாய் திறந்து பேசுவதற்கு குரு இல்லை என்றாலும் அனைத்தையும் போதிக்கும் ஆற்றல் குருவுக்கு உண்டு என்ற ஆறுமுக பெருமானே, சுயம் பிரகாசமான பிரம்மமே, அகத்திய மாமுனியே, ஆத்ம ஞான சொரூபமே, வாழ்க நினது திருவடி. ஐயனே, ஏன் ஆத்மா ஞானமடைய வேண்டியது அவசியம் என்கின்றார்கள் ஞானிகள்? ஆத்ம ஞானத்தை நன்கு அடையாதவனுக்கு அவனது மனதில் ஏற்பட்டுள்ள கர்ம பதிவுகள் அடிக்கடி தலை தூக்கும். அப்போது அஞ்ஞானத்தால் சூழப்பட்டு அதனால் துன்பத்தில் ஆன்மா சுழலும். உடலிலும் உலகிலும் தான் மாற்றங்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆனால் ஆத்மா எப்போதும் ஒரே விதமாக மாற்றமின்றி உள்ளது என்ற உண்மையை அறிந்து கொண்டவர்கள் ஞானிகள். ஞானத்தின் பாதையிலிருந்து எப்போது ஒருவன் விலகி விடுகின்றான் ஐயனே? ஒருவனின் இயல்பான குணத்தையோ அதை ஒட்டி போகும் நடவடிக்கைகளையும் பார்த்து யாரையும் இகழவோ புகழவோ கூடாது. பிறரின் இயல்புகளையும் செயல்களையும் விமர்சனம் செய்பவன் ஞானத்தின் பாதையிலிருந்து நழுவி விடுகின்றான். மாறிக்கொண்டே இருக்கும் உலகில் முன்னேறிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று மாந்தர்கள் ஆசைப்படுகின்றார்கள். ஆனால் குரு நமது அவசரத்தையும் தவிப்பையும் கண்டுணர்ந்து நம்மை எச்சரிக்கின்றார் என்று அறிந்து கொள்ள வேண்டும். உலகம் அசுர வேகத்தில் சென்று கொண்டுள்ளது, அதற்கு ஈடு கொடுக்க வேண்டும் என்று நினைத்தால் அது ஆக்கத்திற்கு வழிவகுக்காது. ஒவ்வொரு மாந்தர்களுக்கும் மனம் சொல்லும் வாக்கு எது தெரியுமா? குறைந்த செயல் நிறைந்த பலன் என்பதே. எதுவும் உடனே நடந்துவிட வேண்டும் என்ற அவசரத்தில் நாளைய பயனுக்காக இன்றைய நிம்மதியை இழந்து விடுகின்றான். ஞானிகள் மிகவும் பொறுமைசாலிகள். என்றோ நடக்கும் நன்மைக்காக ஒவ்வொரு நாளும் தவமும் அற செயல்களையும் ஓயாது செயலாற்றுவார்கள். ஞானிகளின் பலனை, பயனை, அவர்களடைந்த ஞானத்தை, இறை அருளை சாதாரண மனிதர்களால் புரிந்து கொள்ள இயலாது. முழுமையான ஞானத்தையும் யோக தப பலத்தையும் பெற தனது தேகத்தையும் இழந்து அளப்பரிய ஆற்றலை பெறுவார்கள். இதுவே மெய்ஞான ஞான தத்துவம். இத்தகைய குருவின் அருள் ஒருவனுக்கு எத்தகைய மாற்றத்தை தரும் எம் தந்தையே? ஒருவனின் மனதில் உள்ள அத்தனை குப்பைகளையும் அப்புறப்படுத்துவார், மன உறுதியை பலப்படுத்துவார். தேவையற்ற ஆசைகள் அத்தனையும் அகழ்வது நிச்சயம் அப்பனே, தெளிவு கிட்டும்.
குருவின் அருளை பெற்றிருந்தும் சில சமயங்களில் குழப்பம் வருவது எதனால் ஐயனே? எல்லாம் தெரியும் என்று எண்ணுபவனின் மனதில் குழப்பம் பண்ணிவிடும் குருவின் ஞானம். அனைத்தும் குருவின் செயல் என எண்ணுபவனுக்கு எதிலும் தெளிவு தரும் குருவின் ஞானம். நன்றிகள் பல கோடி ஐயனே. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.